Tiruppur மாவட்டம் உடுமலை, குடிமங்கலம், மடத்துக்குளம் பகுதிகளில் பிரதான சாகுபடியாக மக்காச்சோளம் உள்ளது. கோழி, மாட்டுத் தீவன உற்பத்தி நிறுவனங்கள் மட்டுமின்றி எத்தனால் உற்பத்திக்கும் மக்காச்சோளம் அதிக அளவில் தேவைப்படுகிறது. கடந்த பருவத்தில் மக்காச்சோளம் சாகுபடியில் விவசாயிகள் ஆர்வம் காட்டினர். பிஏபி அமராவதி பாசனம், இரவை மற்றும் மானாவாரி பாசனத்தில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் ஏறத்தாழ அறுபதாயிரம் ஏக்கர் பரப்பளவில் மக்காச்சோளம் சாகுபடி செய்யப்பட்டது. கடந்த ஆண்டு தென்மேற்கு பருவமழை திருப்தியாக பெய்த நிலையில் மக்காச்சோளம் சாகுபடி பருவத்தில் வடகிழக்கு பருவமழையும் சிறப்பாக பெய்ததால் மக்காச்சோளம் நல்ல வளர்ச்சி பெற்றதோடு தேவைக்கு ஏற்ப பெய்த மழை காரணமாக படைப்புழு தாக்குதலும் பெருமளவு குறைந்தது. உடுமலை பகுதிகளில் சாகுபடி செய்யப்பட்ட மக்காச்சோளம் அறுவடை தற்போது தீவிரமாக நடக்கிறது. மழை பொழிவு மற்றும் மக்காச்சோளத்திற்கான நல்ல சீதோஷ்ண நிலை காரணமாக படைப்புழு தாக்குதல் குறைந்த நிலையில் மகசூல் பெருமளவு அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டு இதே பருவத்தில் ஏக்கருக்கு இருபத்தி ஏழு குவிண்டால் மட்டுமே மகசூல் காணப்பட்ட நிலையில் நடப்பு பருவத்தில் முப்பத்தி ஏழு முதல் நாற்பது குவிண்டால் வரை மகசூல் கிடைத்து வருவதோடு விலையும் நிலையாக உள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
வடபோதம் கிராமத்தில் மக்காச்சோளம் நட்டுருக்கிறேன். நான் வந்து மைக்கோ நாற்பது அறுபத்தஞ்சு ரூபா நட்டுருக்கேன். நல்ல விளைச்சல் வந்திருக்கு இந்த வருஷம். விலையும் பரவாயில்லை. இப்போ தான் அறுவடை நடந்துகிட்ருக்குது. நல்ல கிளைமேட்டு நல்லா இருக்குது, காய் இருக்குது. ஏன்னா எல்லா விவசாயியும் மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க. மக்காச்சோளம் ஓரளவு நல்ல விலை போகுது.
என்ன விலை போகுது அண்ணாச்சி?
ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபது வரைக்கும் போகுதுங்க. இன்றைக்கி மார்க்கெட் ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபதுங்க.
ம்.
ஆனால் கொஞ்சம் விலை ஏறினா பரவாயில்லன்னு எதிர்பார்த்துருக்குறோம். ரெண்டாயிரத்தி எழுநூறு வரைக்கும் போனால் நல்லா கட்டுப்படியாகுங்க.
போன வருஷம் போன வருஷத்தோட
போன வருஷத்துக்கு இந்த வருஷம் முந்நூறுரூவா கம்மிங்க. மூவாயிரரூவா அனுசரித்து போயிட்டு இருந்தது. இந்த வருஷம் கொஞ்சம் கம்மிங்க.
சரி சரி. ஓ.
ஒரு முந்நூறு நானூறுரூவா கம்மி தாங்க இந்த வருஷம். ஆனால் விளைச்சல் நல்லா இருக்குது இந்த வருஷம். போன வருஷத்துக்கு படைப்புழு தாக்கத்தை கொஞ்சம் கம்மியாக இருக்குது இந்த வருஷம்.
ஓ. ஓ.
மருந்து பெருசாக பிடிக்கல.
ம்.
ஆனால் மழையின் தாக்கம் கொஞ்சம் ஜாஸ்தி. அதனால் ஆனால் ஈல்டு நல்லா இருக்குது மழையினால். பூச்சி புழு தாக்கம் கம்மியாக இருக்குது.
கடந்த ஆண்டு ஏக்கருக்கு இருபத்தி ஏழு குவிண்டால் மட்டுமே கிடைத்த நிலையில் விதை தேர்வு, பராமரிப்பு, படைப்புழு தாக்குதல் குறைவு உள்ளிட்ட காரணங்களினால் தற்போது மகசூல் பத்து குவிண்டால் வரை அதிகரித்துள்ளது. ஏக்கருக்கு முப்பத்தி ஏழு குவிண்டால் வரை மகசூல் கிடைத்துள்ளது. ஏக்கருக்கு உழவு, விதை, உரம், மருந்து என நாற்பதாயிரம் ரூபாய் வரை செலவானாலும் குவிண்டால் இரண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபாய் வரை விற்று வருவதால் கூடுதல் லாபம் கிடைப்பதாக விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.